வணக்கம் நான் நாகராசா வர்ணவசிங்கம் இன்றைக்கு இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற கோட்பாட்டுகளில் எல்லா கட்சிகளையும் இணைத்து மாணவர்கள் சிவில் சமூகங்கள் புத்திஜீவிகள் எல்லாரும் சேர்ந்து தமிழ் மக்கள் ஒன்றிணைந்து ஒருமிக்க நின்று எங்களுடைய பலத்தை காட்டணும் என்று சொல்லி ஒரு பொது பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறார்கள் அரியணைந்தனர் என்று சொல்லி எங்களுக்கு நாங்கள் ஏற்கனவே ஒரு தளத்தில் விட்டுருந்தனாங்க எங்களுக்கு வந்து கட்சியை பற்றி எங்களுக்கு பிரச்சனையே இல்லை ஒரு பொது வேட்பாளர் பற்றி நாங்கள் தமிழ் மக்கள் எல்லாரும் ஒன்றுணைந்து ஒரு குடையின் கீழ் நின்று எமது பலத்தை காட்டி எமது எங்களுந்த சரியான ஒரு உரிமையை பெற்று நாங்கள் வாழணும் என்று சொல்லித்தான் எங்களுடைய ஆசையும் நாங்கள் தளத்திலேயே இருந்தாங்க இன்றைக்கு இந்த பொது வேட்பாளர் என்ற ரீதியில் இன்றைக்கு அரசியல் கட்சி எல்லாத்தையும் இணைந்து இன்றைக்கு இந்த சிவில் சமூகங்கள் புத்திஜீவிகள் பல்கலைக்கழகங்கள் பேராசிரியர்கள் விரிவுரையாளர்கள் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கு ஒரு கூட்டம் கொண்டு வச்சு இன்றைக்கு இந்த அரசியல் கட்சிகள் சில கட்சிகளை தான் இன்றைக்கு ஒரு பொதுக்கட்டம் அமைத்து இன்றைக்கு நிறைய பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டது அப்போ நாங்கள் ஏற்கனவே சொல்லுவாங்க இந்த அரசியல் கட்சிகள் வேண்டாம் இவங்கள் வந்து டபுள் கேம் விளையாடுவாங்கள் இஞ்சாலையும் பாடி இஞ்சாலையும் பாடி அங்கேயும் நக்கி போட்டு இஞ்சையும் வருவாங்கன்னு சொல்லி நாங்கள் ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருந்தாங்க இன்றைக்கு அதே போல செய்து காட்டி போட்டாங்க இன்றைக்கு ஒரு டெலிஃபோன் வந்த உடனே காலம் துணியை காண்டு போய் அங்க போய் காலில் விழுந்து நிற்கிறாங்க இன்றைக்கு அது சைத்தா இருக்கலாம் அது ரணிலா இருக்கலாம் இன்றைக்கு எங்கள் அந்த பிரச்சனையை பிரச்சனைக்கு சரியான முறையில் ஒரு தீர்வு கண்டவன் உண்மையின்படி மனோ கணேசன் என்றவன் உண்மையின்படி சைத்தோடு ஒரு கோரிக்கையை வச்சு எத்திரும் அம்ச நிறைவேற்றி ஒரு கோரிக்கை வைத்து கச்சாத்திரப்பட்டிருக்கு அதை மக்கள் மத்தியில இன்றைக்கு அந்த மனோ கணேசன் காட்டியிருக்கிறார் நீங்கள் அப்படி ஏதாவது செய்திருக்கிறீர்களா காலங்காலமாக அவங்கள் வாயால் சொல்கிறத கேட்டு அவங்கள் தாரத வேண்டி போட்டு தமிழ் மக்களுக்கு துரோகம் தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படியாக கொத்தவர்களை இந்த பொது வேட்பாளர் என்ற ரீதியில் இந்த கூட்டத்துக்குள்ள இவங்களை இன்றைக்கு இவங்க டவுல் கேம் விளையாடு இன்றைக்கு இவங்களை என்ன செய்துக்கிட்டாங்க தங்களோட நரிக்குணத்தை போங்காட்டிக்கிட்டாங்க அதில் ஒருத்தருக்கு வந்து தான் நீங்கள் ஆதரிக்கோ தான் வேண்டா உனக்கு முதலமைச்சர் அமைச்சர் பதவி தர சொல்லி அதுவும் ஒருத்தருக்கு ஒப்பந்தம் வச்சுக்கிட்டாங்க அப்போ இன்றைக்கு யோசிச்சு பாருங்க தமிழர்கள் எங்களது நிலமையை யோசிச்சு பாருங்க இன்றைக்கு சத்தம் இல்லாமல் இன்றைக்கு பிகாரி அமைத்து கொண்டு வராங்க தமிழ் பிரதேசங்களில் வடக்கு கிழக்கில் வந்து சத்தம் இல்லாமல் பிகாரி அமைக்கிறாங்க சத்தம் இல்லாமல் இன்றைக்கு சரணாலயம் என்ற போர்வையில் ஆறுகள் குளங்கள் குட்டிய குட்டிகள் நீரகிரிகளில் எல்லாத்தையும் ஆக்கிரமிச்சு கொண்டு வராங்க அதே மாதிரி வனவழங்கு வளப்பு பாதுகாப்பு திரைக்கலம் என்ற போர்வையில் இன்றைக்கு எங்கிருந்த மக்களுக்கு காணி ஹரி உரையாத்தையும் பிடிச்சு கொண்டு வராங்க தொல்பொருள் திரைக்களமும் வந்து சத்தம் இல்லாமல் சகல இடங்களையும் பிடிச்சு அவங்களுக்கு விராய அமைப்பு பிகாரிகள் அமைக்கிறதுக்குரிய இடங்களை வகுத்து கொடுத்து இருக்கிறது அதே மாதிரி சத்தம் இல்லாமல் கடலை ஆக்கிரமிக்கிறாங்க இன்றைக்கு சத்தம் இல்லாமல் பல் தேசிய கொம்பனிகளுக்கு சில நாடுகளுக்கு இன்றைக்கு எங்களை கடலை விற்று கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு நாளைக்கு நாங்கள் இப்படியே இந்த நிலைமை இருந்தால் நாளைக்கு நாங்கள் எல்லாரும் குண்டி மண்ணத்தடி கொண்டு இன்னும் ஒரு நாட்டுல இடம் பேர்ந்து நாங்கள் எங்களது வாழ்க்கையை கொண்டு காலம் பெருசா இல்லை கடகுமே இல்லை ஏன் என்று சொன்னால் இன்றைக்கு தமிழ் வேட்பாளர் என்ற ஒரு போர்வேக்கு இந்த அரசியல் கட்சி வந்து இன்றைக்கு இந்த தமிழ் வேட்பாளரை குழப்பி தாங்கள் குளிர் ஆகிடும் என்று சொல்லி ஒரு சில நச்சு பாம்புகளோடு சேர்ந்து இன்றைக்கு எங்களை கொண்டு வந்து தள்ளி விட்டுருக்காங்க இன்றைக்கு இந்த நச்சு பாம்பு என்று சொன்னால் எல்லாருக்கும் விளங்குவோணும் காலங்காலமா எங்களது பிரச்சனைக்குரியவரும் நச்சு தான் அந்த நச்சு பாம்புக்கு போன் அடித்த உடனே அங்கே போய் நான் நானேக்கரன் கோட்டை ஜாட்டியோட ஓடி போய் அவ்வளவுக்கு என்று சொன்னால் சரி போன் நீங்கள் அவர் என்ன சொன்னவர் அவர் வேற சொன்னவரா தமிழ் மக்கள் இந்த பிரச்சனையே தான் தீர்க்கிறேன்னு சொல்லி ஏன் நீங்கள் கைச்சாத்துட்டு இருக்கலாமே ஒரு நாலு பேர் அல்லது வெளிநாட்டு தூதரங்களை வெளிநாட்டு அவர் போல கூப்பிட்டு இன்றைக்கு நாலு பேருக்கு முன்னால் நீங்களும் சேர்ந்து இன்றைக்கு ரணில் விக்ரம சிவாங்களுக்கு தான் இன்றைக்கு ஆட்சியில் தான் தான் இதை செய்தாரான்னு சொல்லி அவரோட ஒப்பந்தம் செய்திருக்கலாம் கைச்சாத்துட்டு இருக்கலாம் அல்லது சைத்தோடையும் கழிச்சாத்துட்டு எல்லாம் நீங்கள் அவன்தான் பாயால சொல்றாரு கேட்டு போடு அங்கே படக்காட்டி கொண்டு நிற்கிறியா நீங்கள் அப்படியாக இந்த படக்காட்டை கூடிய ஏன் தமிழ் கூட்டமைப்பு வந்த நீங்கள் இந்த தமிழ் பொது வேட்பாளருக்குள்ள இவங்களை ஏன் நிறுத்தினீங்கள் இந்த எங்களுக்கு தமிழ் வேட்பாளருக்குரிய ஒப்பந்தம் போட்ட ஆக்கள் இருக்கிறதால இன்றைக்கு சிவில் சமூகங்கள் எல்லாரும் சேர்ந்து இவங்களை நாங்கள் ஏற்கனவே வேண்டாமான்னு சொல்லி தான் நீங்கள் நிறுத்தினீங்கள் இன்றைக்கு அரசியல் கட்சி இல்லாமல் ஒன்றும் செய்யலாம அவங்களே நாங்கள் ஒன்றிணைத்து தான் நாங்கள் பயணிக்கோடும் என்று சொல்லி இன்றைக்கு பயணத்தை காட்டி விட்டாங்க பார்த்தீங்களோ உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டி போட்டு கோடி அது ஒரு போன் அங்க நிற்கிறாங்க ஏற்கனவே இவங்களுக்கு பெட்டி பார்த்தப்பட்டு விட்டது எல்லாருக்கும் கோடி கோடியாக அள்ளி கொடுக்கப்பட்டிருக்கு இன்றைக்கு வேண்டி போட்டாங்க அவங்க கூடத்தை காட்டி போட்டாங்க உண்மையின்படி நாங்கள் இன்றைக்கு எங்களுக்கு தமிழ் மக்கள் போடுற கஷ்டம் இன்றைக்கு நாங்கள் படுற வேதனையில் யாருக்கு புரியுமா அவங்க கால காலமா தாங்கள் சாலாட்டி கொண்டு ஏசி கார்லயும் ஏசி வீட்டுலையும் தங்களோட பொண்ணில் உள்ள சோபம் அமைச்சோண்டு அனுமதி கொண்டிருக்கிறாங்க உண்மையா இவங்க எல்லாமே ஒரு கேவலம் கெட்ட ஒரு சூடு சுட இல்லாத ஒரு ஒட்டுண்ணியல் உண்மை தமிழர் என்ற ஒரு ரத்தம் இவங்க உடம்புல இல்லை தமிழர் என்றொரு ரத்தம் சூடு சுரண இருந்திருந்தால் அவங்க இப்படி போயிருக்க மாட்டாங்க கேட்டால் தாங்கள் அந்த இருந்து போராடினாங்க இந்த இருந்து போராடினாங்க இந்த இடத்துல இருந்து கிழிச்சனாங்க மக்களுக்கு போயிடும் அங்கே எனக்கு வாய் வேற விதமாகிறது என்ன கிழிச்சனீங்களை எல்லாரும் ஏசாமல் எங்களை எல்லாரும் வித்து எங்களை வித்தல்ல பிளேச்சு கொண்டு இருக்கிறீர்கள் இன்றைக்கு எந்த வேட மக்கள் முறை கேவலம் தெரியாது இன்றைக்கு யோசிச்சு பாருங்க எவராது வாயத்து வந்து இன்றைக்கு போர் முடிஞ்சு இன்றைக்கு அனோன்ஸ் ஒன்று படுது ஒரு நாள் பயிற்சி எடுத்தாலும் சரி பத்து நாள் பயிற்சி எடுத்தாலும் சரி ஒரு வருஷம் பயிற்சி எடுத்தாலும் சரி இருபது வருஷம் பயிற்சி எடுத்து இருந்தாலும் சரி பாருக்கோ நாங்களும் ஒரு இருபது இருபதுலேயே உங்களை விசாரிச்சு போட்டு அந்த பெற்றோருட திருப்பி நாங்கள் ஒப்படைப்போம் சொல்றேன் பெற்றோராக கொண்டு ஒப்படைச்ச மக்கள் பிள்ளையில கொண்டே பெற்றோராக கொண்டே ஒப்படைச்சது இந்த எது அதுக்கு அவர அது வாயில் வந்ததுல அதை பற்றி கேள்வி கேட்டிருக்கணும் நீங்கள் ஒட்டு நீங்கள் கொண்டு கொண்டிருக்கிறீர்கள் நக்கி நக்கி நீங்களே உங்களுக்கு எல்லாம் நீங்களே தமிழர்னு சொல்றதுக்கு எங்களுக்கு பக்கமாக இருக்கு உங்களை உங்களை பற்றி கலைக்கவே எங்களுக்கு பக்கமாக கிடையாது இன்றைக்கு தமிழ் வேட்பாளர் உடைகளை பலமாக நின்று கொண்டு அவன் கூப்பிட்டா வா சொல்லி கூப்பிடா நீ இரு முதல் நாங்கள் எங்களுக்கெல்லாம் ஒற்றுமையாக நின்று நாங்கள் எங்கள்த வெற்றியை உறுதிப்படுத்தி போட்டு உங்களோட கலைக்கிறோம்னு சொல்லியிருக்கணும் அதை நாங்கள் போற்றியிருப்போம் இன்றைக்கு நீங்கள் அண்ணாலே நின்று இஞ்சாலே நின்று இந்த தமிழ் வேட்பாளரை குழப்பி நீங்கள் கூட்டி குட்டி குட்டியாடி அதுக்கு தான் கூப்பிள்ள பூந்த நீங்கள் குட்டியாக குழப்புறதுக்கு இந்த குட்டியாக குழப்பி போட்டா நீங்கள் இப்போ போயிருக்கிறீர்கள் ஆ இன்றைக்கு எங்கள்த கிராமங்கள் எங்களுடைய மக்கள் எங்களுடைய பிரதேசம் எல்லாம் பறி போய் கொண்டிருக்கு முற்றுமுழு என்னக்க வச்சிருக்கிழந்த இன்றைக்கு பதாலி இந்த சுற்றளவை யோசிச்சு பாருங்கோ தூரம் தூரமங்கள் இந்த பிரதேசம் பிடிபட்டு இருக்குன்னு சொல்லி காங்கிரஸ் தெரியப்பார் ஒவ்வொரு இடத்துலையும் முழுக்க முழுக்க பிடிபட்டு கொண்டிருக்கு எல்லாத்தையும் பிடிக்கிறாங்க திரும்பி பத்தாயிரத்துக்கு பிறகு மீன் வளப்பண்ட போர் வேலை நண்டு வளப்பு அட்டை பண்ண போய் முழுக்க ஆக்கிரமிக்கிறார்கள் இன்றைக்கு முதல் இன்றைக்கு ரணில் விக்ரம் சிங்கா முதல் இந்த கடத்தொழில் கடத்தொழில் அமைச்சர் டாக்டர் சோமானந்த வழக்கு முதல் எங்களுக்க கிராமங்கள் வந்து இப்படி போகவே இல்லை விகாரங்கள் அமைக்கப்படவில்லை அப்போ இன்றைக்கு யோசிச்சு பாருங்க எங்கிட்ட மக்கள் நீங்களும் இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு காலத்தில் இன்றைக்கு எங்களோட மக்கள் எல்லாரும் நாங்கள் பலமாக இருந்தாங்க கடத்தொழில் மக்கள் என்றாலும் சரிதான் எல்லா மக்கள் இருந்தாலும் சரி கடத்தொழில் மக்கள் நாங்கள் ஒரு நேரத்தில் இந்த கெட்டான சரியான சூழ்நிலை பிரச்சனைக்கு இல்லை இன்றைக்கு இதே இந்த யாழ்ப்பாணம் கச்சரிய பத்து பதினோரு நாள் நாங்கள் துறக்கப்படாமல் மறுத்து போரடைஞ்சிருந்தாங்க இனிமே இல்லைன்னு ஒரு பிரச்சனையாக இருக்கு இல்லை எத்தனை விசனை காட்டியங்களை விருட்டுறேன் நாங்கள் விட இல்லை ஒத்து போயிருக்க அப்படி நாங்கள் பலமா இருந்தாங்க எங்களது சமூகம் பலமாக ஒத்துழைப்பா இருந்தது அது கடத்தொழில் அமைத்து அமை சேர்ந்து பொதுமக்களும் எங்களுக்கு அடுத்தது பொது சிவில் நிர்வாகங்களும் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்தது ஆனால் இன்றைக்கு வந்து எங்களை எல்லாரையும் பிரித்து ரானில் அண்டையிலேருந்து இன்றைய விலையும் மதத்தால் செய்து கொண்டிருக்காரு அவரோட சேர்ந்து எங்களுடைய கடத்தொழில் அமைச்சரும் எங்களோட சங்கங்கள் எல்லாத்தையும் பிரித்து தங்களந்த தங்கள இந்த கையால் தங்கள இந்த கையகளை வச்சுக்கொண்டு இன்றைக்கு எல்லாரையும் சிதறடித்து பவரி குளிராக்கொண்டிருக்கிறாங்க உண்மையடி உண்மையின்படி தமிழ் உணர்வு தமிழ் இனத்தம் தமிழ் மக்களுக்காக போரா சொல்றவங்க எல்லாரும் இவங்க எல்லாரும் ஒரு கேவலம் கிட்ட நினைச்சார்கள் இவங்களை இவர்கள் பாய சுரவக்கூடாது தமிழ் மக்களுக்காக நாங்கள் போராட்டம் துவங்கினாங்க துவக்கி தூக்கினாங்க சொல்லி தூக்க சொல்லக்கூடாது இந்த பழைய வரலாறு சொல்லிவின தாங்களும் என்ன கிழிச்ச நீங்கள் என்னத்தை இந்த மக்களுக்கு இன்றைக்கு யுத்தம் முடிஞ்சது பதினஞ்சு வருஷமா என்ன செய்தீர்கள் ஒட்டுவீர்கள் போய் அங்கே போய் அடுக்கடியாக போய் படுக்கிறீர்கள் இந்த மக்களுக்கு என்ன செய்தீர்கள் பிறகு போன் அடிச்ச உடனே அங்கே ஓடி போய் நிற்கிறியா இதைத்தானே சதம் கொடுக்குறியா அப்ப இவங்களை நம்பியா எங்கட மக்கள் எங்கட மக்கள் ஒன்னுடைகிறது ஆ இன்றைக்கு நாங்கள் ஓரளவில் செய்து இந்த தமிழ் பூட்டை கொண்ட ஒன்று உருவாக்கி இன்றைக்கு வடக்கு கிழக்கில் எல்லா தமிழரும் ஒன்றிணைந்து நாங்கள் ஒரு உடைய கிழக்கு என்று எங்கட பலத்தை காட்டுறோம்னு சொல்லி துவங்கினாலும் அதையும் வந்து இந்தியாவில் ஒன்று குழப்பி போட்டு அங்கால போய் நக்க போட்டாங்க ஆனால் இது வந்து நீங்கள் இருந்தாலும் போங்கோ நீங்கள் யார்ட்டையும் காலையில் போய் விழுங்கோ நீங்கள் உலகத்தையும் வேணுங்கோ கோடியை வேண்டுங்கோ கோடிக்கு மேலாலும் மில்லியன் பில்லியன் கணக்கில் வேண்டுங்கோ அதை பற்றி எங்களை கவலை இல்லை ஆனால் எங்களோட தமிழ் மக்கள் தயவு செய்து உங்களை மண்டாட்டமாக கேட்டுக்கொள்வோம் இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற அத்தனை தமிழ் மக்களும் இதை உணர்ந்து கொள்ளணும் புரிந்து கொள்ளணும் தயவு செய்து அது குழம்பா இருக்கலாம் புத்தனமாக இருக்கலாம் சிலாமா இருக்கலாம் எங்க இருக்கலாம் எல்லாரும் சகலந்து ஒருங்களை எங்களால் தமிழ் வேட்பாளர் ஒரு ஆளை நிறுத்தி இருக்கிறார் அரிய இருக்கிறார் அவருக்கு நேரம் ஒரு உள்ளடிதான் வேற இந்த விருவாக்கு வெறுப்பு வாக்கு ஒன்றுமே போடக்கூடாது அது ஒரு தாடி நாய என்று சொல்லி இருக்குது அது தமிழ் வேட்பாளருக்கு ஒரு போட்டோ போட்டு விருப்பு வாக்கு ஒன்று மூன்று பேருக்கு போடலாம் வேண்டும் இந்த இந்த நாய் எங்களுக்கு தேவையில்லை நாட்டை குட்டிச்சோராக்கி போட்டு ஒன்று ரெண்டு மூன்று கீழே போடட்டாளர் இருக்கு தயவு செய்து ஒரு தான் தமிழ் வேட்பாளர் என்ற ரீதியில் ஒரு தான் போடணும் தயவு செய்து தமிழ் மக்கள் அனைவரையும் நாங்கள் மன்றாட்டமாக கும்பிட்டு கேட்குறோம் தயவு செய்து எங்களுக்கு தமிழ் மக்கள் நாங்கள் ஒரே காலின் கீழே ஒரு குடையின் கீழே நாங்கள் பலமாண்டாத்தான் நாளைக்கு எங்களோட பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம் இன்றைக்கு முப்பத்தி ரெண்டு கட்சி இன்றைக்கு ஜனாதிபதி தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கு இந்த முப்பத்தி ரெண்டு என்று சொன்னால் சில அரசியல்வாதிகளால் பிரிக்கப்பட்டு நீங்கள் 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 என்று கேட்டு போட்டு புற ஒன்று சேர்க்கிறோம் தகவல்களை ஒன்று சேர்த்தா தான் தாங்கள் பல வரலாம்னு சொல்லி இந்த முப்பத்தி ரெண்டு வாக்கு முப்பத்தி ரெண்டாக பிரித்திருக்கிறார்கள் ஒருதான் தண்ணோம் எங்களுக்கு தமிழ் வேட்பாளர் தவறா ஒரு தன் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தாங்கள் இதைத்தான் செய்வோம் என்று சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்கிறார்களா அதில் பதியப்பட்டிருக்கா நான் உண்மையின்படி நான் ஆட்சிக்கு வந்தால் தமிழ் மக்கள்கிட்ட பிரச்சனை நான் கட்டாயமாக இந்த இந்த ரீதியில் நான் தீர்த்து வைப்பேன் ரெண்டு ரூபாய் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சொல்லட்டுக்கு எவ்வளோ ரெண்டாலும் இதில் ஜனாதிபதி தேர்தல் தமிழ் தமிழ் வேட்பாளர் அரியந்த அரியணேந்திர தவற மற்றது எவ்வளோ ஒரு வார்த்தை சொல்லட்டுக்கு நாங்கள் எங்களுடைய தமிழ் மக்கள் பிரச்சனையை நாங்கள் தீர்ப்போம் ஒரு தீர்த்து நாங்கள் சரீவமா சந்தோஷமா சிங்கரும் தமிழரும் ஒன்றாக நாங்கள் சந்தோஷமா வாழ்வோம் இவை கூறிய தீர்வை கொடுத்து இவ சந்தோஷமா வாழணும் என்று சொல்லி தேர்தல் விஞ்ஞானத்துல கொடுத்தவன் இருந்து கூப்பிட்டு போன் அடித்த உடனே பேசுவவங்க குளிச்சோட இருந்தா குடுப்பில்லாலும் ஓடி இருப்பாங்க அப்படித்தான் அங்க போயிட்டு இருக்காங்களோ அடித்த உடனே போயிட்டாங்க இன்னைக்கு தமிழ் வேட்பாளர் என்ன சொல்லியிருக்கேன் அந்த அமைப்பு என்ன சொல்லியிருக்கு நாங்கள் கூடி தீர்மானித்து முடிவெடுத்து இதுக்கு என்ன செய்யலாம் எப்படி செய்யலாம் கதைச்சு தான் முடிவு கடிதங்கள் போடுவோம் என்று சொன்ன இடத்துல நீங்கள் உடனே போயிட்டீர்கள் ஏற்கனவே நீங்கள் பெட்டி வெட்டியாக வேண்டி போட்டீர்கள் அமைச்சர் பதவி சாரி ஓமண்ட நீங்கள் கேட்டு வேண்டி நீங்கள் உங்களை பற்றி எங்களுக்கு தெரியும் நீங்கள் இண்ட கிரேட்டில் நாங்கள் வரையில் எனக்கு உண்டு அறுபத்தி ரெண்டு வயசாச்சு உங்களை விட நானும் மூத்தவனாக இருக்கிறேன் நானும் இருபத்தி ரெண்டு வயசுலேயோட ஊர் இருந்தான் இருபத்தி இருபத்தி ரெண்டு வயசுலேயிருந்தான் நான் ஊர் இருந்தான் எவன் எப்படி எந்த புத்துக்கு என்ன பாம்பு வாங்கிருக்கேன்னு தெரியும் எவனாவது விரும்பினா கதைக்கிறேன்டா வா கடைச்சு பார்ப்போம் இந்த போராட்டக்காரர் போராட்டத்தை சொல்லிருந்தேன் இல்லை அந்தவர் அமைப்பு இந்த சொல்லி எல்லா அமைப்பையும் எங்களுக்கு தெரியும் எவன் எங்கே எங்கு என்னென்ன செய்தவன் தெரியும் நாங்கள் பாய்துறக்கிடையில் அவன் நேரம் பண்ண மாட்டேன் இனிமேலும் இனிமேலும் இப்படி போவேன் தான் கட்டேன் நாங்கள் பழசு எல்லாத்தையும் கிடைக்க வேண்டி வரும் எங்களுக்கு பழசுகளும் தெரியும் நாங்கள் குழந்தைகள் இல்லை நீங்கள் மற்ற உள்ளவர்கள் எல்லாரையும் ஒன்றும் பாயக்க மாட்டாங்க சூப்பியாக வேலைக்கு வச்சா சூப்பர் தெரியாத மக்களிடம் வச்சு கூட சூப்பியை கடிச்சு போட்டு உங்களுக்கு பெற்ற வேலை செய்யக்கூடிய மக்களும் இருக்கிற என்னத்துக்கு எங்களுக்கு பிரச்சனைகளை போவான் என்று சொல்லி மக்கள் ஒதுங்கி இருக்கிறேன் தவிர மக்களுக்கு எல்லாம் தெரிய தெரியாமல் இல்லை ஆனால் உங்களை எல்லாம் புறந்தள்ளி உங்களை ஒதுக்குற காலம் வந்துட்டு நான் எங்கிட்ட மக்களை தான் தயவு தயவுசையை தமிழ் மக்கள் எங்கே இருந்தாலும் விலங்கியில் எங்கே இருந்தாலும் சந்தை போந்தோட்டும் எங்கே இருந்தாலும் விலங்குக்குல ஒற்றுமையாக ஒற்றுமை ஒருங்களை தமிழ் வேட்பாளர் போட் போட்பானுங்க போட் பண்ணி நாங்கள் தமிழர் எல்லாம் ஒரு எங்களை நின்று எமது எங்களுடைய பணத்தை காட்டினாத்தான் நாங்கள் எங்கெந்த சுயமா வாழ்றது ஒரு தீர்வுண்ட நாங்கள் காணலாம் இல்லையோ இவங்களை போல இந்த நக்கி தின் ஒட்டி திரிகளவங்களோட சேர்ந்து இவங்க போய் சேர்ந்து இவங்கள வேற இருப்பமா இருந்தால் நாங்கள் குறுகிய காலத்துல எங்களுத எங்கடுத்த இடத்தை எங்களுடைய சொந்தமான இடங்களை விட்டு அந்நிய நாட்டுக்கு நாங்கள் இடம் வேண்டிய ஒரு கட்டம் பெறும் அது வெகு விரைவில் இவங்களை அடித்து துணைச்சு இவங்களை தூக்கி அறிஞ்சு நாங்கள் ஒன்று நின்று கொண்டு திருப்பி நாங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் நாங்களே தீர்மானிப்போம் எங்களுடைய தொகுதிக்கு அவரை வைக்கலாம் என்று சொல்லி எங்களை தோதிக்கு வைச்சாதான் வச்சாதான் எங்களை தீர்க்கலாம் சொல்லி நாங்களே தீர்மானித்து அவனை தான் நிறுத்தோடும் இவங்களை எல்லாரும் நீங்கள் எதிர்பார்த்து இவங்களை இவங்களை கடவுளே நினைக்காங்க உங்களை தூக்கி அறிஞ்சு போட்டு இதைத்தான் நாங்கள் சொல்லணும் தமிழ் மக்களை நாங்கள் கேட்டுக்கொள்வது தான் இலங்கையில் எங்கே இருந்தாலும் ஒரு கிடையாது நிற்கணும் ஒரே போட்டால் அது வந்து தமிழ் வேட்பாளர் அறியாத ஒரே போட்டால் விருப்பவாக்கு விருப்பமாக ஒன்றும் போடக்கூடாது தயவு செய்து எல்லாரும் ஒரு முறையில் வரணும்னு சொல்லி உங்களை எல்லாரையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அடுத்தது வந்து எங்களுடைய தமிழ் வேட்பாளர் இந்த பொதுச்சபை உறுப்பினர்கள் இன்றைக்கு வந்து இன்னும் தேர்தலுக்கு காலம் தான் இருக்கிறது அடுத்த மாதம் தேதி தேர்தல் என்று அழைக்கப்பட்டிருக்கு இன்றைக்கு வந்து பதிமூன்று பதினாலு ஆச்சு இதுவரையில் இந்த தமிழ் வேட்பாளர் கூட்டமைப்புகள் வந்து சிவில் அமைப்புகள் வந்து உண்மையின்படி ஒவ்வொரு கிராமம் கிராமமாக இறங்கி ஒவ்வொரு சர சமூக நிலையங்கள் ஒரு ஒவ்வொரு மீனவ அமைப்புகள் அடுத்தது பணதன்யா அபிவிருத்தி சங்கங்கள் இப்படி சல சகல அமைப்புகளையும் சந்தித்து எங்களுந்த வேட்பாளருக்குரிய சரியான முறையில் அந்த மக்களுக்கு தெளிவுபடுத்தி அந்த மக்களை எங்களுக்கு கீழே எங்களுந்த வேட்பாளருக்கு ஓட் பண்ணணும்னு சொல்லி இது வேற இல்லை இலங்கை ஆனால் காலம் குறியிட்டுது அப்போ இதுக்கு இந்த தமிழ் வேட்பாளர் இந்த கூட்டமைப்பை என்ன செய்ய கட்டாயமாக உடனடியாக இதுக்குரிய நடவடிக்கையை வந்து உடனடியாக இறங்குவோம் இறங்கி ஒவ்வொரு கிராமம் கிராமம் போய் எல்லா மக்களையும் சந்திக்கணும் கடத்தொழை ஆகப்பட்டாலும் சரி அடுத்தது பலதன அபிவிருத்தி சங்கம் இருந்தாலும் சரி அடுத்தது வந்து இப்போ வேற ஒரு அமைப்புகள் எல்லாம் இருக்குது கிராம சன சமூக நிலையங்கள் மாதர் சங்கங்கள் இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு குழு குழுக்களாக போய் அந்த சந்தித்து அந்த பிரதிநிதிகளோட ஒரு கூட்டங்களை போட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்தணும் இந்த எங்களது நிலப்பாடு என்ன தமிழற்ற நிலப்பாடு என்ன இப்படியே போகமா இருந்தால் நாங்கள் என்ன செய்ய போகிறோம் இந்த இலங்கையை விட்டு நாங்கள் எங்களது இடங்களை விட்டு போய் வெளியில் ஓட வேண்டிய ஒரு கட்ட சூழலில் வந்துட்டு இருக்கு அதுக்கு நாங்கள் இப்படி ஒரு தமிழ் வேட்பாளர் நிறுத்தி இருக்கிறோம் உடனடியாக எல்லா மக்களுக்கும் அந்த தமிழ் வேட்பாளரை கட்டாயமாக போட் போடணும்னு சொல்லி அதே கட்டத்தில் வந்து இன்றைக்கு தமிழ் வேட்பாளர் கூட்டமைப்புக்குள்ள இணைஞ்ச இந்த அரசியல்வாதிகள் இன்றைக்கு இன்றைக்கு ஒரு சொல்லு சொன்ன ஓடிட்டாங்க அவங்கள திருப்பி இணைக்கக்கூடாது திருப்பி இந்த கட்டமைப்புக்குள்ள கொண்டு வரக்கூடாது இவங்க கொண்டருவாங்களா இருக்குள்ள வருவாங்களா இருந்தால் இந்த தமிழ் கூட்டமைப்பையும் குழப்பி எல்லாரையும் கூத்தாடி போட்டு தாங்கள் குளிர்காங்க இருப்பாங்க தயவு செய்து பொது அமைப்புக்கு நான் பொது தமிழ் வேட்பாளர் பொது அமைப்புக்கு நான் சொல்லுகிறேன் தயவு செய்து இவங்களை திருப்பி இதுக்கு எடுக்கக்கூடாது நீங்கள் எடுப்பீடாக இருந்தால் அது வந்து நீங்களும் வந்து இதில் வந்து ஒரு சிவில் அமைப்பு என்று சொல்கிறதுக்கு இந்த விதமான அருகதையும் இல்லாத ஆகலாம் தான் நீங்கள் எடுப்பீங்க ஏன் என்று சொன்னால் எந்த மனசுக்கு பட்டால் நான் தனிப்பட்ட ரீதியில் எந்த மனசுக்கு பட்டது தான் நான் சொல்லியிருக்கிறேன் தயவு செய்து இதில் நிறுத்துங்க இன்றைக்கு உண்மையின்படி சிவில் அமைப்புன்னு சொல்லியிருக்கு நாங்கள் சிவில் அமைப்பு அவங்கள அரசியல்வாதியா இன்றைக்கு சிவில் அமைப்பு வென்றிருக்கா அல்லது அரசியல்வாதிகள் வென்றிருக்கிறாங்கன்னு சொல்லி எங்களுக்கு விளங்காக இன்றைக்கு பேப்பர் போட நின்றுட்டு இன்றைக்கு ஓடிக்கிட்டாங்க அரசியல்வாதிகள் தங்களோட குணத்தை காட்டி போட்டாங்க சொல்லி போட்டாங்க அவங்க இந்த குணத்துக்கு தயவு செய்து எங்களுக்கு மக்கள் மத்தியில் இறங்குங்க மக்கள் மத்தியில் இறங்கி மக்களுக்கு சந்து வந்து நாம பிரச்சாரம் செய்யுங்க எங்களோட கடத்தொழில் மக்கள் பண்ற துன்பங்களை வந்து இன்றைக்கு கரைவரத்தில் எல்லாரும் அறிஞ்சு கொண்டிருக்கிறார்கள் எல்லாரும் கொதிச்சு கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு என்னென்று சொன்னால் உலகத்திலேயே தடை செய்யப்பட்ட தொழில் இந்த இழுவ தோழர் தொழில் அன்றைக்கு அமைச்சர் ஜீவன் தொண்டமானவர்கள் ஒரு ஊடக கேள்வியாளருக்கு பதவி சொல்லியிருந்தார் இந்தியா இலங்கை மீனவற்ற பிரச்சனை இப்படியே நீடிச்சு கொண்டு போது இதை தீர்க்கிறதுக்கு வழி இல்லையா என்று சொல்லி அந்த ஊடகவியலாளர் கேட்டதுக்கு ஜீவன் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் சொல்லியிருந்தார் இது வந்து உலகத்திலேயே தடை செய்யப்பட்ட ஒரு இழுவமடை தொழில் அவை அத்துமீறி இந்த வந்தால் அது எங்கடைய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அது எடுக்கிறது சரிதான் என்ற பாடையில் சொன்னார் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் இதே இன்றைக்கு அந்த ஜீவன் தொண்டமான அவர்களை நான் கேட்கிறேன் இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற இழுவமடி சட்டத்தை தடை சட்டம் ஒன்று கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினோரு பதினேழாம் ஆண்டு இந்த சட்டத்தை கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் நிறைவேற்றி வர்த்தகமானது அறிவிக்கப்பட்டது இது தடை இந்த தொழில் செய்யலாம்னு சொல்லி ஆனால் இன்றைக்கும் சில அரசியல்வாதிகள் தங்களுடைய அரசியல் சுயல் ஆபத்துக்காக தாங்கள் அந்த தொழிலுக்கு அனுமதி வழங்கி கொண்டிருக்கிறார்கள் தொழில் செய்கிறதுக்கு இடத்தை கொடுக்குறாங்க இது வந்து அந்த ஜீவன் தொண்டமானுக்கு தெரியாதோ இதை ஏன் உங்களால் இந்த கேரள மன்றத்தில் கலைக்க முடியல என்ன கோயிலும் தடை செய்யப்பட்ட தொழில் திருப்பியும் நடந்து இருக்குது ஏன் தடை செய்யப்படவில்லை சொல்லி திருப்பியும் நீங்கள் அந்த ஜீவன் தொண்டமான சரி இதுக்கு ஒரு குரல் கொடுப்போம் இலங்கையில் இருக்கிற முதல் இழுவடை தொடர் நிப்பாட்டை சொல்லி இன்றைக்கு காலத்தில் வேற இன்றைக்கு சுருக்கு மேலும் வந்து இன்றைக்கு மீன் வீக்கலாத கட்டத்தில் இன்றைக்கு சூடா முப்பது வாக்கு போய்கொண்டிருக்கு முப்பது வாக்கு எடுக்காலில் அவ்வளோ ஒரு ஃபேவரமான இலக்கியங்களோட மீன் தள்ளப்பட்டிருக்குது கடலில் மீனில் ஒருவாக்கம் இன்றைக்கு ஒரு உள்ளத்தீவில் ஒரு கூட்டத்தில் ஏடி அந்த முன்னேற்ற ஒருத்தர் ஒரு மீடியாவில் அறிவித்தல் விட்டிருந்தார் என்ன முல்லைத்தீவு தான் சமாசத்தின் ஓதலைவர் ஏதோன்னு சொல்லி அவர் கட்சி சம்பந்தப்பட்டால் கட்சி இந்தியால் அவர் முதல் அறிவித்திருந்தவர் இதே கடத்துறை அமைச்சருக்கு சொன்னவர் ஐயா தாங்கள் பயனுங்கு போய் நேவிக்கு சொல்லி நேவி நடவடிக்கை எடுக்கிறாள் ஒன்றையும் பிடிக்கிறான் இல்லை கேட்டா சொல்கிறான் தங்களுக்கு அனுமதி வரையிலே அனுமதி வந்தா தான் நாங்கள் பிடிப்போம் உண்டு இன்றையே அவர் வந்து மீடியாவில் சொல்லி இந்தியா எழுவப்பட இப்ப கொஞ்சம் பாரத குறைவு நூற்றுக்கு தொண்ணூறுதான் வாரம் இல்லை அடுத்தது வந்து கடலை சுருக்கு வேலையை வந்து நேவிக்காரர் பிடிக்கிறார்கள் இப்போ நாற்பது வீதத்துக்கு மேலே இன்றைக்கு குறைஞ்சிருக்கு இதை மேலும் மேலும் நேவிக்காரர் பிடிக்கணும் என்று சொல்லி அப்போ அன்றைக்கு அந்த வசனத்தை சொல்லி இன்றைக்கு இந்த வசனத்தை சொல்லிக் கொண்டிருக்காரு இன்றைக்கு உண்மையின்படி நேவி அங்கே ஒன்றையும் பிடிக்காம இல்லை ஒன்றையும் செய்யாமல் இல்லை நேவி வந்து இன்றைக்கு இழுவ மணி இந்தியா அழுத பட பிடிக்கிறான்னு சொன்னால் அதோட தாக்கம் ஒன்று இருக்குது கொழும்பிலியர் வளர்கொண்டு போய் கொண்டிருக்கு அந்த வழக்குக்கு இதை தகவல் கொடுக்கணும் தாங்களை அரித்த கொடுக்கணும் இந்த பூச்சாண்டி காட்டி நாலு படகு ரெண்டு படகை பிடிச்சு தாங்களை நீதிமன்றத்துக்கு காட்டுறது நாங்களுக்கு படகை பிடிச்சிருக்கிறோம் இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி அங்க நீதிமன்றத்தை காட்டுறது அந்த நீதிமன்ற வழக்கு தான் அந்த நாலு படகை பிடிக்கிறது மற்றபடி பிடிக்க மாட்டாங்க இதுதான் இந்த அதான் அர்த்தம் இன்றைக்கு எங்களுக்கு மக்கள் எல்லாமே யோசிச்சு பாருங்க இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்கா இங்க வந்து எந்த கடத்தொழை அமைப்பையாவது கூப்பிட்டு உங்களை பிரச்சனையை பற்றி கேட்டிருக்காரா இல்ல ஒரு இடமும் கடத்தொழில் அமைச்சரும் கடத்தொழில் அமைப்பில சந்திக்கல ஆனால் இன்றைக்கு தேர்தல் வந்த உடனே கொழும்புக்கு வாங்கிட்டு உடனே இந்த அது வந்து உண்மையான கடத்தொழில் மக்கள் போகவே அது கட்சி தான் கொண்டு போகணும் ஒரு கட்சி கட்சியின்களை தான் ஐந்து ரெண்டு ஓட்ட அங்கே போனே தவற உண்மையான கடத்தொழில் அமைப்பு அங்கன்னு கூட்டத்துக்கு இல்லை அங்கே ரெண்டு கொண்டு அங்கேயும் போய் இந்தியா தெளிவப்படையை பற்றி கேட்கிறாங்க இந்த பதினாறு சட்டவிரோதமான தொழில் இருக்கு இலங்கையில நீதிய நீதியில் திறக்கணும் இன்றைக்கு கொழும்பு இந்த பணிப்பாளர் டிஜி வந்து ஒரு ப அறிக்கையை விட்டிருந்தவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டாக இருக்கணும் இருபத்தி இருபத்தி ஒன்று கடைசியோ இருபத்தி ரெண்டில் பதினாறு சோழல் தடை இழுவமாடி இழுவமாடி தொல்லை வந்து பதினாறு சோழல் தடைன்னு சொல்லி இன்றைக்கு எந்த விதமான தடையை இங்கே நடைமுறைப்படுத்தி அப்போ எல்லாத்தையும் நடைமுறைப்படுத்தல இதுவரை எல்லாத்தையும் கதைக்கிறதுக்கு வக்கில்லாதவங்க அங்கே போய் கொழும்பில் கொண்டு கலைக்கிறார்கள் அதுவும் இந்தியா அழுவ இந்திய பற்றி பிரித்தாங்க அந்நிய நாட்டு படகைப் பற்றி தான் கயிக்கிறாங்க ஆனால் அங்கே குருவாவில் போய் பட்டி தூக்கம் குருநாயில் போய் பட்டி தூக்கினவங்களும் குர்நாளில் போய் இது புலதார்டு கழித்தவங்களும் இன்றைக்கு எத்தனை தடை செய்யப்பட்டு சொல்றாரு இன்றைக்கு உரம் இன்றைக்கு செத்து கொண்டிருக்கு உண்மையின் படித்த மீடியாக்கார்கள் இண்டே வரையும் சொல்றேன் ஒரு ஏழு மணிக்கு பிறகு இந்த கடற்கரை உரம் போய் பேரு ஒவ்வொரு மீனவர் படுற கஷ்டத்தை எத்தனை போட்டு தொழிலுக்கு போயிருக்குன்னு சொல்லி அவர் சொன்னார் ரணில் விக்ரமசிங்க ஐயா வந்தாரா நாட்டை தூக்கி விட்டு வரா தூக்கி அவர்களை தோளில் வச்ச வரா இவர் நுண்டு கொடுத்தவரா இன்றைக்கு மண்ண இன்றைக்கு நிப்பாடுறவங்கள் மன்னனையை நிப்பாட்டி போட்டு மன்னனைக்கு விளையாட்டுறது போகிற மன்னனையை நிப்பாட்டி வச்சு நாங்கள் மன்னனை இதெல்லாம் அலைஞ்சு நாங்கள் சாப்பிட அப்போ நாங்கள் ஆயிரம் ரூபாக்கோ ஆயிரத்தி ஐநூறு ரூபாக்கோ மண்ணெண்ணெய் அடித்து நாங்கள் தொழிலுக்கு போனால் தான் நாங்கள் சாப்பிடலாம் அந்த கட்டத்தை உருவாக்கி போட்டு ரெண்டு மண்ணெண்ணெய்க்கு வெளியே கூட்டி வைக்கி விட்டாங்க பெட்ரோலுக்கு மண்ணெண்ணையும் போட்டு இது யார் செய்த சாதி ரணில் விக்ரமசிங்க சாதி இன்றைக்கு எந்த சாமல் இறக்குமதி செய்கிறாங்க இன்றைக்கு அமெரிக்கா அமெரிக்கா அந்த டாலர் வந்து கூடிடுது எங்கட காசு இந்த பெருமதி குறைஞ்சிடுது அதாவது அநிய செலவாணி இல்லாமல் போச்சுது அதனால தான் இப்படி இருக்குது இன்றைக்கு எங்கட காசு இந்த பெருமதி கூடி அமெரிக்கா டாலர் அந்த விலை இது வந்து குறைஞ்சிருக்கு அப்போ என்னென்னு போயிருந்தா அத்தியாவசிய சாமானது விலை இல்லை யோசிச்சு பாருங்க எல்லாரும் அப்போ இதால வார வருமானம் அவங்க ஒன்றுக்கு ரெண்டு மூன்று நாலுக்கு மேலே வரி அடிச்சு நீங்களும் கூட பொக்கெட்டை இருக்கீங்க இன்றைக்கு ஒவ்வொரு கோடி கோடிக்கணக்கில் கொடுக்கறது எங்கே இருக்குது காசு இது ஆட்ட பணம் உங்களுக்கு எங்கே இருந்தா பணம் எல்லாம் வந்தது ஆ அவர் சொல்லிட்டு ராணியில் வந்தால் தூக்கி தூ தூக்கி தொல்ல வச்சாரம் இதே முண்டு கொடுத்துருவான் எல்லாரும் வார்டேக்கு ராணியில் நின்டெக் நைட் இல்லை நாங்கள் அஞ்ச காலத்துலேருந்தே ராணிலிருந்து அரசியல் இருக்கிறாங்க நிண்டக்க அரசியல் இருக்கவே இல்லை சுற்றி சுற்றி ஒரு குட்டையை கூட சுள்ளாண்டு கொண்டே இருக்கிறாங்க ராணியில் வந்தால் அடுத்த அடுத்த மறைக்கு மயந்தா வர்றான் மயந்தா வந்தால் சாகித்தியம் வரான் சாகித்தியம் வந்தால் என்ன ஒருத்தன் வரான் குடியேறான் அடுத்தது ராய்ந்த சைடு மைத்ரி பால இவங்க எல்லாம் ஒரே பார்லிமெண்ட்டுக்கு ஒரே சேர்த்து ஒரே சார் சுழண்டு ஒன்றே இருக்கிறாங்க இவங்களை அவங்கட பிரச்சனை சீர்க்க போறாங்க இவங்களை நம்பித்தான் இந்த நக்க நக்கிக் கொண்டு இல்லாத யாரும் புதுசாகரும் பாலிமெண்ட்டுக்கு பார்லிமெண்ட்டுக்கு இல்லாத புதுசாரும் வந்திருக்காரா புதுசாரும் கட்சி அமைச்சிருக்கிறாரா எங்களோட பிரச்சனை தீர்க்கிறாரு எல்லாரும் ஒரு கோட்டைக்கெல்லாம் இருந்து கொண்டு சுழண்டு இருக்கிறாங்க சுழற்சி முறையில் வந்து கொண்டிருக்கிறாங்க அவங்களுக்கு எங்கிட்ட தூக்கி தங்கள்ந்தே தூக்கி முண்டு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் தயவு செய்து எல்லாத்தையும் கையை விடுங்க கையை விட்டு எங்களுக்கு தான் மக்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி நாங்கள் சுதந்திரமாக வாழணும்னு சொல்லி முடிவெடுத்து எல்லாரும் ஒரு உடைய நிற்போம் தயவு செய்து தமிழ் மக்கள் நிறைய பேர்கள் நான் திருப்பியும் கேட்டுக்கொள்ள வைத்தான் நன்றி வணக்கம்